இதுக்கு மேல நான் பொறுமையா இருக்க மாட்டேன். நீங்க கோர்ட்டை ரொம்ப மோசமா தவறா பயன்படுத்துறீங்க. இது ஒரு வைரஸ். இந்த வைரஸ் இந்தியா முழுக்க பரவிக்கிட்டு இருக்கு. இதோட முடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நேரடியாக மோடி அரசாங்கத்தினுடைய அமலாக்கத்துறையை பார்த்து உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி BR Gavai எச்சரிக்கை செய்திருக்கிறார். இந்திய வரலாற்றிலேயே முதல் முறையாக அரசாங்கத்தினுடைய ஒரு இன்ஸ்டிடியூஷனை, ஒரு ஏஜென்சியை இவ்வளவு காட்டமாக உச்ச நீதிமன்றத்தில் விமர்சித்தது முதல் முறை. தொடர்ச்சியாக பல்வேறு போலியான வழக்குகளை எடுத்துக்கொண்டு உச்ச நீதிமன்றத்தில் வந்து உட்கார்ந்து நீதிமன்றத்தினுடைய நேரத்தையும் நீதிமன்றத்தினுடைய மாண்பையும் எப்படியெல்லாம் அமலாக்கத்துறை தவறாக பயன்படுத்தி இருக்கிறது, அதை அத்துமீறி இருக்கிறது அப்படிங்கிறதுக்கான முழு ஆதாரம் நேற்று உச்சநீதிமன்றத்தில் நடந்த மிக முக்கியமான விவாதம். இனிமேலும் அமலாக்கத்துறையினுடைய ஆட்டத்தையும் மோடி அரசாங்கத்தினுடைய கட்டற்ற அதிகாரத்தையும் சகித்துக் கொள்ள முடியாது அப்படிங்கிறத வேற லாங்குவேஜ்ல உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி எச்சரிக்கை பண்ணியிருக்கிறார். ஏன், எதுக்காக உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி இவ்வளவு கோவப்பட்டார்? என்னென்ன வழக்குகள் திடீர்னு உச்சநீதிமன்றத்தில் வந்துச்சு? இதுக்கு அமலாக்கத்துறை சொன்ன பதில்கள் என்ன? அதனால அவர் ஏன் கோவப்பட்டார்? இந்த கோபத்திற்கு பின்னாடி இருக்கக்கூடிய நியாயம் என்ன? வணக்கம், இது Madras Review. நான் உங்கள் Sathyaraj. இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் BR Gavai கோர்ட்லேயே பயங்கர கோவப்பட்டிருக்கிறார். குறிப்பா மோடி அரசாங்கத்தினுடைய அமலாக்கத்துறையினுடைய அட்ராசிட்டியை பார்த்து நாக்கப்புடுங்கிற மாதிரி கோர்ட்ல வச்சு கேள்வியா கேட்டிருக்கிறார். இதுக்கு மேல ஒரு நீதிபதி என்னென்னலாம் பேசக்கூடாதோ அந்த அளவுக்கு ஒரு நீதிபதியை வந்து தள்ளி விட்டுட்டாங்க இந்த மோடி அரசாங்கம். ரொம்ப கோவப்பட்டிருக்கிறார். அந்த பெஞ்சில் ஜஸ்டிஸ் BR Gavai மட்டும் கிடையாது, அவரோட ஜஸ்டிஸ் வினோத் சந்திரன் இருந்தாரு. இவங்க நேரடியாகவே இந்தியாவினுடைய சாலிசிட்டர் ஜெனரல் SV ராஜுவை பார்த்து இந்த கேள்விகளை கேட்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ED துறையவே பார்த்து கேள்வி கேட்டிருக்கிறாங்க. ஏன்னா காலையிலிருந்து பல வழக்குகள், ED தொடர்பான வழக்குகள் மொத்தமா கிளப் ஆகி உச்சநீதிமன்றத்துக்கு வருது. இந்த எல்லா வழக்குகள்லையுமே இடியினுடைய போக்கு, அமலாக்கத்துறையினுடைய போக்கு மிக மோசமாக இருந்திருக்கிறது. அது ரொம்ப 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 பர்ஸ்ட் ஆயிட்டார். கோர்ட்லயே எச்சரிக்கை பண்ணியிருக்காரு, என் வாயை புடுங்கிடாதீங்க, நான் வாயை திறந்து பேச ஆரம்பிச்சேன்னா நடக்கிறதே வேற. அது மட்டும் இல்லாம இந்த விஷயம், அதாவது இடியினுடைய ஆக்டிவிட்டிஸ் இருக்கு இல்லையா, அந்த அமலாக்கத்துறையினுடைய செயல்பாடுகள் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் வைரஸ் மாதிரி பரவிக்கிட்டு இருக்கு, தவறான வைரஸ் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவப்பட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாம உங்களுடைய பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டிஸ்க்காக, அதாவது அமலாக்கத்துறையினுடைய அரசியல் நடவடிக்கைக்காக கோர்ட்டை நீங்க பயன்படுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கடுமையா எச்சரிக்கை பண்றாரு. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்த சொல்றாரு, காலையிலிருந்து நாங்க எச்சரிக்கை பண்ணிக்கிட்டே இருக்கோம், திரும்ப திரும்ப நீங்க கோர்ட்ல வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. காலையிலிருந்து நான் ஏன் எச்சரிக்கை பண்ணிட்டே இருக்கேன் அப்படின்னு ஒரு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியை கோர்ட்ல கோவப்பட வேண்டிய சூழல் வந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, குறிப்பாக முதல் கேஸா வந்து சீதாராமையாவினுடைய முக்கியமான ஒரு வழக்கு. கர்நாடகாவினுடைய முதலமைச்சர், காங்கிரசினுடைய முக்கியமான தலைவர் சித்தராமையாவினுடைய மனைவி பார்வதி அவர்களுக்கு வந்து ஒரு நிலம் அலாட் பண்ணப்படுது மைசூர் அர்பன் டெவலப்மெண்ட் போர்டில். அந்த நில அலாட்மெண்ட்ல ஒரு முறைகேடு இருக்கிறதாக அவங்க மேல ED வந்து ஒரு சம்மன் அனுப்புறாங்க. அந்த சம்மனுக்கு எதிராக அவங்க கர்நாடகா கோர்ட்டுக்கு போறாங்க, அதான் ஹைகோர்ட்டுக்கு. ஹைகோர்ட் என்ன சொல்லிச்சு அப்படின்னா, சம்மனை திரும்பி பெறுங்கன்னு அமலாக்கத்துறையை சொல்லிருச்சு. ஆனா அமலாக்கத்துறைக்கு பொறுத்துக்க முடியல, உடனே உச்சநீதிமன்றத்துக்கு வர்றாங்க. உச்சநீதிமன்றம் அதே சொல்லிட்டாங்க, கர்நாடகா ஹைகோர்ட் சொன்னதான் கரெக்ட், நீங்க உங்களுடைய அரசியல் லாபத்திற்காக, அதாவது பாஜக மோடி அரசாங்கம் தங்களுடைய அரசியல் ஆட்டத்திற்காக அமலாக்கத்துறையை பயன்படுத்துறாங்க. அமலாக்கத்துறை நீங்க வேணும்னே வந்து மற்ற எதிர்கட்சியை சார்ந்த, காங்கிரஸ் கட்சியை சார்ந்த, மற்ற மாநில கட்சியை சார்ந்த ஆட்கள் மேல வழக்கு போட்டு நீங்க கோர்ட்ல வந்து நின்றுகிட்டு கோர்ட்ல எங்கள்கிட்ட வந்து நெருக்கடி கொடுக்குறீங்க, இந்த நீதிமன்றத்தை அரசியலுக்காக நீங்க தவறா பயன்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப காட்டமா பேசியிருக்கிறார். இது மட்டும் இல்லாம அதே நாள்ல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க ஒரு லிமிட்டை கிராஸ் பண்றீங்க ED அப்படிங்கிறாரு. அதாவது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, சில வழக்கறிஞர்கள் சில கிளைண்ட்டுக்காக வந்து ஆஜராகிறாங்க கோர்ட்ல. நீ இந்தந்த கிளைண்ட்டுக்கெல்லாம் நீ ஆஜராக கூடாது அப்படின்னு சொல்லி இந்தியாவினுடைய நீதிபதிகள், அது மட்டும் இல்லாம வழக்கறிஞர்களுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கிற மாதிரி மிகப்பெரிய வேலையை வந்து ED பார்த்திருக்கிறாங்க. அதாவது என்ன குற்றம் செஞ்ச நபராக இருந்தாலும் அவங்களுக்காக வாதாடுறதுக்கு ஒரு லாயர் வந்து கண்டிப்பா கோர்ட்டுக்கு போய் தான் ஆகணும், அட்வொகேட் கோர்ட்டுக்கு போய் தான் ஆகணும். அந்த அட்வொகேட் உச்சநீதிமன்றத்துல தன்னுடைய கிளைண்ட்டுக்காக அவங்க இறங்கி அந்த விசாரணையை வந்து அங்க வந்து ஆஜராகி தான் ஆகணும். ஆனா என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சொல்லக்கூடிய மோடி அரசாங்கத்தினுடைய அமலாக்கத்துறை என்ன பண்ணுது அப்படின்னா, நீ ஏன் இந்த கிளைண்ட்டுக்காக போற அப்படின்னு சொல்லி அட்வொகேட்ஸே மிரட்டுறாங்க, அட்வொகேட்ஸே த்ரெட்டன் பண்றாங்க டைரக்டா அப்படிங்கிறது தான் முக்கியமான வழக்கு கடந்த வார விசாரணையில வந்தது. அதையும் நேரடியாக உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி கோட் பண்ணி சொல்றாரு, நீங்க வந்து டைரக்டான த்ரெட், நேரடி மிரட்டலை விடாதீங்க, இதுக்கு மேல வந்து பொறுத்துட்டெல்லாம் இருக்க முடியாது அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா கடந்த மே மாசமே ஒரு பெரிய வழக்கு வந்துச்சு. அந்த வழக்குல குறிப்பா நம்ம கவனிக்கப்பட வேண்டியது என்ன, தமிழ்நாடுனுடைய டாஸ்மாக்கை வந்து ரைடு பண்ணாங்க ED. டாஸ்மாக் ரைடு பண்ணி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் அதிகாரிகள் மேலும் டாஸ்மாக் நிறுவனத்தின் மீதுமே இவங்க ஒரு கிரிமினல் குற்றச்சாட்டை உருவாக்க முயற்சி பண்ணாங்க. 1000 கோடி, 30,000 கோடி, 40,000 கோடின்னு ஒரே கதையா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அமித்ஷா ஒன்று சொன்னாரு, அண்ணாமலை ஒன்று சொன்னாரு, ED ஒன்று சொல்லிச்சு. இது ஒரு பரபரப்பா போய் உச்சநீதிமன்றத்துக்கு போகும்போது உச்சநீதிமன்றத்தில் வெளிப்படையாகவே வந்து தலைமை நீதிபதி சொன்னாரு, அதாவது டாஸ்மாக் அப்படிங்கிறது ஒரு நிறுவனம், ஒரு நிறுவனத்தை நீங்க எப்படி ஒரு கிரிமினலைஸ் பண்ணுவீங்க, நீங்க அந்த நிறுவனத்தையே எப்படி நீங்க ஒரு குற்றச்சாட்டு உள்ளாக்குங்க, அதில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் மீது பிரச்சனை இருந்தா நீங்க வழக்கு போடலாம், அது எப்படி ஒரு நிறுவனத்தை நீங்க வந்து இந்த அளவுக்கு வந்து டார்கெட் பண்றீங்க? இது முழுக்க முழுக்க இந்தியாவினுடைய கூட்டாட்சி தத்துவத்துக்கு, அதாவது ஃபெடரல் ஸ்ட்ரக்சருக்கு நேர் எதிரானது அப்படின்னு கோர்ட்லயே எச்சரிக்கை பண்ணி ED வந்து துரத்தி விட்டார். அது மட்டும் இல்லாம ஒரு கார்பரேஷன் மீது, அதாவது ஒரு மாநில அரசாங்கத்தினுடைய ஒரு ஸ்டேட் கார்பரேஷன் மீது இது மாதிரியான கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்றவெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி லெஃப்ட் ரைட் கோர்ட்லயே வாங்கினார். ஸோ இப்போ இது ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது உச்ச நீதிமன்றம் ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. இனிமேலும் அமலாக்கத்துறையினுடைய ஆட்டத்தை கோர்ட்ல காமிக்க கூடாது. நீதிமன்றங்களை இந்த அமலாக்கத்துறை தொடர்ச்சியா தவறா பயன்படுத்துறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து எதிர்கட்சியை சார்ந்த, மாநில கட்சியை சார்ந்த பல அரசியல் தலைவர்கள் மீது தொடர்ச்சியா வழக்கு போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த வழக்கெல்லாம் மிகப்பெரிய ஸ்கேமு, அவங்களெல்லாம் நாங்க விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி எந்த விதமான முகாந்திரமே இல்லாம பல பேர்த்த கைது பண்ணி ஜெயில போட்டாங்க. அதாவது டெல்லியினுடைய முன்னாள் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலையே கைது பண்ணி ஜெயில போட்டாங்க. ஜார்க்கண்டுடைய முதலமைச்சர் ஹேமந்த் சோரனை கைது பண்ணி போட்டாங்க. பல மினிஸ்டர்ஸ் தமிழ்நாட்டில் வந்து செந்தில் பாலாஜி மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மினிஸ்டர்ஸை இவங்க கைது பண்ணி ஜெயில போட்டாங்க. இதுல எல்லாத்துலயும் பாத்தீங்க அப்படின்னா கோர்ட்டுக்கு அப்பீல் வரும்போது கோர்ட்ல அமலாக்கத்துறை ஒரு கேம் ஆடுறது. நீங்க ஒருத்தரை கைது பண்ணிருக்கிறீங்க, அவர் மேல வந்து மணி லாண்டரிங் கேஸ் இருக்குன்னு சொல்றீங்க, அதுக்கான ஆதாரத்தை கொடுங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் கோர்ட்ல கொடுக்கறதே இல்லை. இதனாலதான் உச்சநீதிமன்றம் இன்னைக்கு ஒரு பெரிய டென்ஷனா இருக்கிறாங்க. இன்னும் ரொம்ப துல்லியமா சொன்னா, அதாவது இந்தியாவினுடைய பாராளுமன்றத்திலேயே இன்னைக்கு இருக்கக்கூடிய பாஜக அமைச்சருடைய வார்த்தைகள் அவரே வந்து பாராளுமன்றத்தில் சொல்லியிருக்கிறார். இதுதான் வந்து ED கடந்த 10 ஆண்டுகளாக எவ்வளவு கேஸை டீல் பண்ணியிருக்காங்க, அந்த கேஸுடைய ரிசல்ட் என்ன அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் கேட்ட கேள்விக்கு அவர் பதில் சொன்னதனுடைய டேட்டா இது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா கடந்த 10 ஆண்டுகள்ல 5297 வழக்குகளை மணி லாண்டரிங் கேஸ்ல இந்த அமலாக்கத்துறை போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் பெரும்பாலும் எதிர்கட்சியை சார்ந்த அரசியல்வாதிகள் மீது தான் போட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பாஜகவுக்கு ஒத்துழைப்பு தராத பல கார்பரேட் நிறுவனங்கள் மீது போட்டிருக்கிறாங்க. இந்த 5297 வழக்குகள்ல இதுல எத்தனை வழக்குகள்ல ட்ரையல் இது வரைக்கும் முடிஞ்சிருக்கு அப்படின்னா வெறும் 43 வழக்குல மட்டும்தான் ட்ரையல் முடிஞ்சிருக்கு. இது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. 5000 கேஸ் எங்க இருக்கு, அதுல ட்ரையல் மொத்தமா முடிஞ்சது வெறும் 43 கேஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம இந்த 43 கேஸ்ல 40 கேஸ் தான் பாத்தீங்கன்னா கன்விக்ட் ஆயிருக்கு. 3 கேஸ் வந்து இதுக்கு முகாந்திரமே இல்லை அப்படின்னு சொல்லி அதை அக்விட் பண்ணிட்டாங்க. ஸோ அப்போ ஒட்டுமொத்தமா பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 93ல இருந்து 94% வழக்குகள் இந்த அமலாக்கத்துறையால் யார் மீது போடப்பட்டாலும் அதுக்கு எந்த முகாந்திரமே இல்லாம ட்ரையலுக்கே வராம அப்படியே கிடப்புல இருக்கு. இது நம்ம சொல்லல, பாராளுமன்றத்துல பாஜகவினுடைய அமைச்சர் பங்கஜ் சௌத்ரி வந்து மார்ச் 18, 2025 தேதி கொடுத்த அறிக்கையின் அடிப்படையில் இருக்கு. ஸோ மணி லாண்டரிங் கேஸுக்கே இந்த நிலைமை அப்படின்னா, அதாவது UAPA மாதிரியான அன்லாஃபுல் டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டிஸ்ங்கிற பேர்ல இந்த அமலாக்கத்துறை சில வழக்குகளை போட்டு வச்சிருக்காங்க. அதனுடைய மொத்தம் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 8719 வழக்கு. இந்த 8719 வழக்குல இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரையல் பார்த்தீங்கன்னா வெறும் 789 வழக்கு தான் ட்ரையல் நடந்திருக்கு. அதுல 222 தான் கன்விக்ட் ஆயிருக்கு. 567 பேர் அக்யூட் ஆகி வெளியே போயிட்டாங்க. எந்த குற்றம் சாட்டப்பட்டதுக்கான முகாந்திரம் இல்லை அப்படின்னு சொல்லி வெளியே அனுப்பப்பட்டாச்சு. ஸோ அப்போ இதுலையும் பார்த்தீங்க அப்படின்னா மொத்த வழக்குல ஒரு 20 to 28% தான் வந்து கேஸே ப்ராசஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ அமலாக்கத்துறை கடந்த 10 ஆண்டுகளாக என்னதான் செய்து கொண்டிருக்கிறது? இது எல்லாத்துக்கும் வரக்கூடிய கேள்வி தானே. அந்த கேள்விக்கு நமக்கு விடை கிடைக்கணும் அப்படின்னா இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை மிக முக்கியமான ஒரு கட்டுரையை ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடியே வெளியிட்டாங்க. 2 பார்ட்டா வெளியிட்டாங்க, எக்ஸ்பிரஸ் இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிற பேர்ல. அந்த இன்வெஸ்டிகேஷன்ல அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா 2004ல இருந்து 2014 வரைக்கும் இந்தியாவினுடைய அமலாக்கத்துறையும் சிபிஐயும் எப்படி செயல்பட்டது அப்படின்னு சொல்லி ஆய்வு பண்ணி ஒரு கட்டுரை போடுறாங்க. எத்தனை தலைவர்கள் மீது வழக்கு பதியப்பட்டுச்சு, எவ்வளவு பேர் வந்து கன்விக்ட் ஆனாங்க, எவ்வளவு பேருக்கு மேல ட்ரையல் நடந்துச்சு, எவ்வளவு பேர் வந்து ஜெயிலில் இருக்காங்க, அது மட்டும் இல்லாம எவ்வளவு பேர் அக்யூட் ஆகி வெளியே வந்தாங்க, எல்லா டீட்டெயில்ஸும் கொடுக்குறாங்க. அதே மாதிரி மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு 2014ல இருந்து 2024 இந்த 10 ஆண்டுகளில் அமலாக்கத்துறை எப்படி செயல்பட்டு இருக்குங்கிறத ஆய்வு பண்ணி மொத்த அறிக்கையா கொடுத்துருக்காங்க. நீங்க இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல போய் உட்கார்ந்து எக்ஸ்பிரஸ் இன்வெஸ்டிகேஷன்ல இடியை பத்தி நீங்க கட்டுரை தேடினீங்கன்னா கூகுள்லயே கிடைக்கும். அந்த கட்டுரையை படிச்சு பார்த்தா நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. மோடி அரசாங்கம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு பிறகு அமலாக்கத்துறைக்கு கற்றற்ற அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக 2017, 19 மாதிரியான காலகட்டத்தில் நிறைய அமெண்ட்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது அமலாக்கத்துறையினுடைய சட்டத்தில் நிறைய சட்ட திருத்தங்களை செஞ்சு நிறைய நெருக்கடிகளை, அதாவது இவங்க போய் யார் மேல வேணாலும் கைது பண்ணலாம், யார் மேல வேணாலும் என்ன வழக்கு வேணாலும் சொல்லலாம். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் என் மேல வந்து ஒரு 1000 கோடி வழக்கு அப்படின்னு ED சொல்லுது அப்படின்னா, இல்லை இந்த வழக்குக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு நான் தான் ப்ரூஃப் பண்ணணும். ED என் மேல குற்றம் சுமத்துச்சு இல்லையா, அது வந்து ப்ரூஃப் சொல்லாது. இதெல்லாம் நீங்க தப்பு பண்ணிருக்கீங்கன்னு சொல்ல மாட்டாங்க. எங்களுக்கு சந்தேகம் இருக்கு, உங்களை நாங்கள் கைது பண்ணியிருக்கோம், உங்க சொத்தெல்லாம் சீஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு போய் உள்ள வச்சிருவாங்க. இப்ப பொறுப்பு எங்கிட்ட இருக்கு? யார்கிட்ட? குற்றம் சாட்டப்பட்ட நபர் ED சொன்ன குற்றச்சாட்டு என் மேல எதுவுமே இல்லைன்னு ப்ரூவ் பண்ண வேண்டிய நிலைமைக்கு ஒரு குற்றவாளியை வந்து நகர்த்தி இருக்கிறாங்க. இது வந்து ரொம்ப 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 காம்ப்ளெக்ஸ் ப்ராசஸ். இதுக்காகவே பல சட்ட திருத்தங்களை என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்ல இவங்க மாத்தினாங்க. குறிப்பா 2019 அந்த நடந்துச்சு அமெண்ட்மெண்ட்ஸ். இந்த அமெண்ட்மெண்ட் குறித்தும் உச்சநீதிமன்றத்தில் பல விவாதங்கள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாமே சட்டத்துக்கு புறம்பானது, அடிப்படையில் இந்தியாவினுடைய தனி மனித சுதந்திரத்திற்கு நேர் எதிரானது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் தொடர்ச்சியாக வழக்கு நடந்துட்டு இருக்கு. இவங்க 2014 ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு பிறகு கிட்டத்தட்ட 193 மிக முக்கியமான அரசியல் தலைவர்கள் மீது வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அஸ்ஸாமில் இருக்கக்கூடிய இன்னைக்கு அஸ்ஸாமினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஹேமந்த் பிஸ்வா சர்மா, இவர் மேல ஒரு ஊழல் வழக்கு, பழைய வழக்கு இருக்கு. அந்த வழக்கை எடுத்து விசாரிச்சு நெருக்கடி பண்ணி அவருடைய சொத்தெல்லாம் சீஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு அவருக்கு ஒரு மிரட்டல் விடுற உடனே அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, தான் இருந்த காங்கிரஸ் கட்சியிலிருந்து நேரடியாக வந்து பாஜக சேர்ந்துடுறாரு. பாஜக சேர்ந்ததுக்கு பிறகு பாஜக அவருக்கு ஒரு சீட்டு கொடுத்து எம்எல்ஏ ஆகி இன்னைக்கு சீஃப் மினிஸ்டர் உட்கார வச்சிட்டாங்க. ஸோ அப்போ கடந்த காலங்களில் அவர் பண்ண மொத்த ஸ்கேமும் இன்னைக்கு வந்து வாஷிங் மிஷின்ல கழுவுன மாதிரி கழுவி ஒரு ஓரமா போட்டாங்க. அதே மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்க மகாராஷ்டிரா தேர்தல் இப்போ தான் முடிஞ்சிருக்கு. டெப்டி சிஎம்மா இருக்காரு அஜித். அஜித் பவார் மேல மிகப்பெரிய இரிகேஷன் ஸ்கேம், 70,000 கோடி ஸ்கேம் இருக்கு, மிகப்பெரிய ஊழல். இது மிகப்பெரிய ஊழல்னு தெரு தெருவா போய் பேசுனது யாரு அப்படின்னா மோடியும் அமித்ஷாவும் தான் பேசினாங்க. உடனே என்னாச்சு, அஜித் பவார் அவங்களுடைய நேஷனல் காங்கிரஸை உடைச்சிக்கிட்டு அவங்க அண்ணனை விட்டு பிரிஞ்சு வெளியே வந்து பாஜகவோட கூட்டணி வச்சாரு. கூட்டணி வச்ச உடனே அவர் மேல இருந்த எல்லா வழக்குமே சரி செய்யப்பட்டுருச்சு. இப்ப நீங்க தமிழ்நாட்டை எடுத்துக்கங்க, டிடிவி தினகரன் மேல மிகப்பெரிய வழக்கு அப்படின்னாங்க. டிடிவி தினகரன் சரண்டர் ஆனாரு, அவ்வளவுதான். அந்த வழக்குல இருந்து அவரை காப்பாத்துறாங்க. சசிகலாவுக்கு அக்யூட் பண்ணி உள்ள சசிகலாவை ஜெயில கொண்டு போட்டாங்க. அந்த கட்சியை 2-3 உடைச்சாங்க. இப்போ இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து அன்புமணிக்கு அதான் நடந்துகிட்டு இருக்கு. அவர் மேல சில வழக்குகள் இருக்கு, அதனால அந்த கட்சி ரெண்டா உடையுது. ஸோ அப்போ என்ன பண்றாங்க அமலாக்கத்துறை, இந்த அரசியல்வாதிகள் மேல் இருக்கக்கூடிய ஊழல் குற்றச்சாட்டுகளும் அது மட்டும் இல்லாம ஊழல் குற்றச்சாட்டே இல்லாத நேர்மையான ஆட்கள் மீதும் பல ஊழல் குற்றச்சாட்டுகளை போட்டு அவங்க இருக்கக்கூடிய கட்சியை காலி பண்ற வேலையை அவங்க தொடர்ச்சியாக செய்யறாங்க. இதை வெளிப்படையாகவே ஆம் ஆத்மி கட்சிக்கு டெல்லியில பண்ணாங்க. மொத்தமா ஆம் ஆத்மியில இருக்கக்கூடிய எல்லாத்தையும் இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, சீஃப் மினிஸ்டர்ல இருந்து டெப்டி சீஃப் மினிஸ்டர் மணிஷ் சிசோடியால இருந்து எல்லாத்து மேலேயும் வழக்கு போட்டு கட்சியை இன்னைக்கு வந்து ஒண்ணு இல்லாம பண்ணிட்டாங்க டெல்லியில. இதே மாதிரிதான் வந்து ஜார்க்கண்ட்ல வந்து முக்தி மோர்ச்சா பண்றதுக்கான வேலை நடந்துச்சு. ஆனா ஓரளவுக்கு ஹேமந்த் சோரன் அந்த கட்சியை வந்து பலமா எடுத்துட்டு வந்துட்டாரு. அவர் ஜெயிலே இருந்தாலும் அந்த கட்சியை காப்பாற்றி அவங்க மனைவி வந்து அந்த கட்சியை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா எடுத்துட்டு வந்தாங்க. அப்போ இங்க அமலாக்கத்துறை எதுக்கு பயன்படுத்தப்படுது அப்படின்னா, முழுக்க முழுக்க எதிர்கட்சிகள், பாஜக அல்லாத எதிர்கட்சிகள், மாநில கட்சிகள் இருக்கக்கூடிய ஆட்களை தன்னுடைய கட்சிகளுக்கு கொண்டு வர்றதுக்காகவே அவங்க மேல வழக்கு போட்டு பழைய வழக்குகளை எடுத்து வச்சு அவங்கள மிரட்டி கொண்டு வர்றாங்க. ஒரு கும்பல், ஒரு பெரிய கும்பல், 193 பேர் முக்கியமான அரசியல்வாதிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா டக்குன்னு மற்ற கட்சிகள் இருந்து பாஜக போய் சேர்ந்துடுறாங்க. இவங்க எல்லாமே வாஷிங் மிஷின்ல போட்டு அவங்களுடைய ஊழல் எல்லாம் கழுவப்பட்டுருச்சா அப்படின்னு மம்தா பானர்ஜி பொது மேடையிலேயே கேட்டாங்க. இன்னைக்கு இந்தியாவினுடைய அமலாக்கத்துறை வாஷிங் மிஷின் மாதிரி செயல்படுது, முழுக்க முழுக்க அரசியல் காரணத்துக்காகவே இது பயன்படுத்தப்படுது, வேற ஒண்ணுமே கிடையாது. எவன் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறானோ அவன் மேல கேஸை போட்டு ஒண்ணு பாஜகவுக்கு வா, இல்லையா நீ வந்து ஜெயிலரு அப்படிங்கிற இடத்துக்கு இந்த அமலாக்கத்துறை ஒரு அடியால் போல செயல்படுது அப்படின்னு சொல்லி மம்தா பானர்ஜி பேசினாங்க. இது வெளிப்படையான உண்மை. இன்னும் ரொம்ப சிம்பிளா சொன்னீங்க அப்படின்னா 2024 இந்த காலகட்டத்தில் வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ் வெளியிட்ட அறிக்கையில முக்கியமான தலைவர்கள் காங்கிரஸ்ல பாத்தீங்கன்னா 24 முக்கியமான தலைவர்கள் மேல ED வழக்கு போட்டு டார்கெட் பண்ணி அவங்கள வந்து பாஜக கொண்டு வரதுக்கான வேலை இல்ல ஜெயில போறதுக்கான வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம டிஎம்சின்னு சொல்லக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸ், வெஸ்ட் பெங்காலுடைய திரிணாமுல் காங்கிரஸ்ல முக்கியமான தலைவர்கள் 19 பேருக்கு மேல கேஸ் இருக்கு. அதாவது மம்தா பானர்ஜிக்கு அடுத்த இடத்துல இருக்கக்கூடிய அபிஷேக் பானர்ஜி அவர் மேலே வழக்கு போட்டு வச்சிருக்காங்க. அவரையும் எப்படியாவது கைது பண்ணி ஜெயிலில் போட்டுறணும். குறிப்பாக இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள வந்து வெஸ்ட் பெங்காலில் வந்து தேர்தல் வரப்போகுது, அதாவது மாநில சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. அதுக்கு முன்னாடி அந்த வழக்குகளை துரிதப்படுத்துறதுக்கான வேலை பண்றாங்க. ஏன்னா சுதேனந்த அதிகாரி மாதிரி மிக முக்கியமான டிஎம்சி ஆட்கள் ஒரு பெரிய குரூப்பே மம்தா பானர்ஜி விட்டு வெளியே வந்து இன்னைக்கு பாஜக போய் சேர்ந்துருச்சு. அதுல இருக்கக்கூடிய ஏற்கனவே டிஎம்சிலிருந்து வெளியே வந்த சுவேனந்த திரிவேதியை நேரடியாக வெஸ்ட் பெங்காலுடைய முதலமைச்சர் ஆக்கிறதுக்காக மோடி அரசாங்கம் சில வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப இங்க ஒவ்வொரு மாநிலத்துக்குள்ளேயும் பூந்து அந்த மாநில கட்சிகளை உடைச்சி அதில் இருக்கக்கூடிய ஆட்களை தான் கட்சிக்குள்ள கொண்டு வந்து அவங்கள பாஜக ஆட்களாக மாத்துறதுக்காக ED பயன்படுத்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம என்சிபி காங்கிரஸ் நமக்கு வெளிப்படையா தெரியும், கட்சியவே ரெண்டா உடைச்சாங்க. அதுல 11 முக்கியமான தலைவர்கள், சரத்பவார் அவர் மேல முதற்கொண்டு வழக்கு போட்டு வச்சிருக்காங்க. சிவசேனா கட்சியை ரெண்டா உடைச்சாங்க. சஞ்சய் ராவத்திலிருந்து முக்கியமான சிவசேனா 8 தலைவர்கள் மீது வழக்கு இருக்கு. அதே மாதிரி டிஎம்கேல 6 முக்கியமான தலைவர்கள் மீது வழக்கு போட்டு மிரட்டிக்கிட்டே இருக்காங்க தொடர்ச்சியா. பிஜேடி மேல 6 முக்கியமான வழக்குகள், குறிப்பாக ஜித்து பட்நாயக் இவர் மேலாம் வழக்கு போட்டு எப்படியாவது பாஜக பக்கம் மூவ் பண்றதுக்கான எல்லா வேலையும் நடக்குது. அதே மாதிரி லாலு பிரசாத் ஆர்ஜேடி மேல 5 முக்கியமான வழக்கு போட்டு வச்சிருக்காங்க. அவங்க பையன், அதாவது லாலு பிரசாத் யாதவ், அவங்க மனைவி, அவங்க பையன் எல்லாத்து மேலேயும் வழக்கு போட்டு வச்சிருக்காங்க. இதே மாதிரி பிஎஸ்பி மாயாவதி மேல 5 கேஸ், அதாவது அவங்க கட்சியை சார்ந்த முக்கியமான தலைவர்கள் மீது. எஸ்பின்னு சொல்லக்கூடிய சமாஜ்வாதி பார்ட்டியினுடைய அகிலேஷ் யாதவ் மேல வழக்கு, அவங்க கட்சி சார்ந்த முக்கியமான 5 தலைவர்கள். டிடிபி ஒய்எஸ் சௌத்ரி மேல 5 வழக்கு, அவங்களுடைய மொத்த கட்சிக்காரங்க மேல. ஆத்மி மேல எல்லா மாநிலத்திலையும் ED வழக்கு போட்டு வச்சிருக்கு. அரவிந்த் கெஜ்ரிவால் முதற்கொண்டு கோவால இருந்து குஜராத்ல இருந்து எல்லா மாநிலத்திலையும் வழக்கு போட்டு வச்சிருக்காங்க. இது மாதிரி எல்லா மாநிலத்திலையும் குறிப்பா இப்ப பாத்தீங்கன்னா ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஜெகன்மோகன் ரெட்டி மேல இப்ப சமீபத்தில் அவங்க கட்சி சார்ந்த ஆட்கள் மேல முக்கியமான ஒரு தலைவர் மேல வழக்கு போட்டு அதுல இவர் பேரை இன்க்ளூட் பண்ணி லிக்கர் கேஸ்ல அவர் கைது பண்றதுக்கான வேலையை ED பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ இது மாதிரி பல பேர்த்து மேல தொடர்ச்சியாக வழக்கு பதியப்பட்டு கொண்டே இருக்கிறது இந்த அமலாக்கத்துறையால். இது எல்லாம் ஏன் பாஜக கட்சியை சார்ந்தவங்க மேல நடக்க மாட்டேங்குது?
பாஜக கட்சி அல்லாதவங்க மேல ஏன் நடக்குது? அப்ப முழுக்க முழுக்க அமலாக்கத்துறை அப்படிங்கக்கூடிய ஒரு அரசு நிறுவனம், ஒரு கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷனை இந்த மோடி அரசாங்கம் தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக மிக மோசமாக பயன்படுத்துறாங்க. இப்படி பயன்படுத்துறதுனால இதுல நேரடியா பாதிக்கப்படக்கூடிய எல்லாருமே என்ன பண்றாங்க, நேரடியா உச்சநீதிமன்றத்துக்கு போய் நிக்கிறாங்க. உச்சநீதிமன்றத்துல தலைமை நீதிபதி கடுப்பாகிறாரு, நீங்க பண்ற பொலிட்டிக்கல் அட்ராசிட்டிக்கு கோர்ட் வந்து என்ன நேரம் இதை வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்கணுமா, நீங்க கோர்ட்டை தவறா பயன்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி பயங்கர கடுப்பாகிறாங்க. இப்போ ஹைகோர்ட்லயே வந்து இந்த வழக்கு முடியப்படுது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ செந்தில் பாலாஜி வழக்கா, இப்போ ஹைகோர்ட்லேயே வந்து ஒரு உத்தரவு கொடுத்து முடிச்சிடறாங்க அப்படின்னா உடனே வந்து இதுல சாட்டிஸ்ஃபை ஆகாம அமலாக்கத்துறை என்ன பண்றாங்க, உச்ச நீதிமன்றத்தில் போய் உட்கார்றாங்க. ஸோ அப்போ ஒரு வழக்கை பொலிட்டிக்கல் டூலா பயன்படுத்துறதுக்காக நீதிமன்றத்தை நீங்க தவறா பயன்படுத்துறீங்க அப்படிங்கிறதான் இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி BR கவாயினுடைய கோபத்திற்கான அடிப்படையே. ஸோ அப்போ இந்தியாவினுடைய நீதித்துறை, அமலாக்கத்துறை, சிபிஐ இவை எல்லாவற்றையும் தன்னுடைய கட்சியினுடைய நலனுக்காக, தன் கட்சியினுடைய வளத்தை பெருக்குவதற்காக, பணம் வாங்குறதுக்காக, அது மட்டும் இல்லாம தேர்தலை ஜெயிக்கிறதுக்காக இந்த மோடி அரசாங்கம் பயன்படுத்துது அப்படிங்கிறது தான் ரொம்ப வருத்தம் வேதனையான விஷயம். பொறுத்திருந்து பார்ப்போம் இடியினுடைய அதிகாரங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பிடுங்கப்படுமா அப்படின்னு. ஏன் அப்படின்னா உச்சநீதிமன்றம் இப்பதான் முதல் முதல்ல தலையிடுறாங்க, அமலாக்கத்துறையை வந்து நேரடியாக விமர்சிக்கிறாங்க. படிப்படியாக அமலாக்கத்துறை கொண்டு வந்த சிறப்பு அமெண்ட்மெண்ட், அவங்களுடைய சட்டத்தை அவங்க மாத்துனாங்க பாத்தீங்களா, அது எல்லாத்தையும் வாய்ட் பண்ணி ஒட்டுமொத்தமாக அமலாக்கத்துறையினுடைய கற்றற்ற அதிகாரம் பிடுங்கப்படுவதற்கான ஒரே நம்பிக்கையா இருக்கிறது உச்சநீதிமன்றம் தான். பொறுத்திருந்து பார்ப்போம் உச்சநீதிமன்றம் என்ன செய்றாங்க அப்படின்னு.